குகன் குகன் ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய் வந்துட்டோம். கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போனோமாப்பா? எந்த கோயிலுக்கு போனோம்? கருப்பராயர் கோயிலுக்கு. கருப்பராயர் கோயிலுக்கு. அதோட தொட்டைங்கன்னா விழுந்துரும். ம் ஜீக் ஜீக் ஜீக். சரி, நீ போய் விளையாடுங்க, அப்பா பேசுகிறேன். வெற்றிகரமாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இது ஒரு வண்டி, புது வண்டி. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ரிவ்யூ போனதுக்கு டாக்டர் கொடுத்த கார், புவனேஷ் கார் கொடுத்துருக்காங்க. வேறு எப்படி இருக்கீங்க? நேற்று லைவ் சொன்ன மாதிரி தான், சொன்னதை விட இன்னைக்கு செம்ம சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. என்ன சொல்கிறது, மழையும் பெய்யுது, மழையும் பெஞ்சிட்டு இருக்குது, செம்ம சில்லுன்னு இருக்குது. உங்கள் ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குது கிளைமேட்டு சொல்லுங்க. ஒரே நிமிஷம். ஐயோ, எதுக்கு வேற ஃபோன் வருது, இனி அதுக்கு வேற இது போட்டுருவாங்க, காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்க. ஃபோன் பேச சாஞ்சர் போய்க்கோ. குகனுக்கு ஒரே சிரிப்பு தான், எதுக்குன்னு தெரியல. ஏப்பா எதுக்குப்பா சிரிக்கிறீங்க? ஆ, எதுக்கு சிரிக்கிற? என்னதுமா அது? எதுக்கு கம்மு? ஆ சரி வச்சிருங்க, வச்சுட்டு இங்க வாங்க பேசலாம். இங்கே லைவ்ல கூப்பிடுறாங்க பாருங்க. ஏன் அம்மாத்தை காணா இன்னி லைனில் லைவ் போட்டாலே தங்கச்சி தான் ஃபஸ்ட்டு வரும். இன்னைக்கு எங்க இன்னைக்கு காணோம். நேற்று சிறப்பாக காரசாரமாக பேசிகிட்டு இருந்த திருப்பூர்காரர் விருதாச்சலங்காரரு ஆளை காணோம். நேற்று நல்லா பேசினாங்க. என்ன சொல்கிறது, அரசியல் பற்றி வேண்டாம், அரசியல் பற்றி வேண்டாம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதான் ஒவ்வொரு அரசியல் பற்றி பேசுகிறதா ஒவ்வொருத்தவங்க விருப்பம், அதில் நம்ம தலையிடக்கூடாது. அது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிக்கிட்டாங்க. அதாண்ட விடுங்க. இன்னைக்கு சிறப்பாக நல்லபடியாக மற்ற இதை ஆரம்பிப்போம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே எங்கள் ஊரில் செம்ம சில்லுன்னு இருக்குது, மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ சொட்டரை போட்டு தான் புவனையும் பாப்பாயும் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு சிறப்பாக கருப்பராயரை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. நீங்கள் யார் எங்கேயும் கோயிலுக்கு போகிறீங்களா? ஏன்னா வெள்ளிக்கிழமையாச்சா, வெள்ளிக்கிழமைனாலே ஏதாவது கோயிலுக்கு போகிறது தானே வழக்கம்.
போய் பெருசாக எந்த இதுக்கும் மற்ற எதுவும் பண்ணக்கூடாது, சும்மா ஜஸ்ட் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். மலை கோயிலெல்லாம் போகக்கூடாதுனாங்க. அதனால் இங்கே சின்ன சின்ன கோயில் பக்கமாக இருக்கிற கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். அதனால் அப்படியே போய் இங்கே லாலி ரோடு அதுக்கிட்ட இருக்க கருப்பராயரை மட்டும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அடிக்கடி போவோம். ஏன்னா ஃப்ரெண்டு அங்கே பூசாரியாக இருக்கார், லோகநாதன் சொல்லி. அதனால் அவரை போய் பார்த்து பேசிக்கிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வருவோம். அங்கே போயிட்டு வந்தாலே ஒரு செம்ம இதாக இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சூப்பராக இருக்கும். கருப்பராயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா. உங்களுக்கு யாருக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும் சொல்லுங்கள். முருகர் எப்பவுமே ஸ்பெஷல். அவரை தரிசனம் பண்ணாலே எப்பவுமே ஒரு சிறந்தது தான். அவரை தவிர மற்ற எந்த கோயிலுக்கு போனால் யாருக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு இங்கே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா குகனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லைன்னா அங்கே போவோம். அங்கே போய் சாமி கும்பிட்டு வருவோம். நல்லாயிருக்கும். சீக்கிரம் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா சீக்கிரம் கொஞ்சம் சரியாகும். விட்டு விட்டு காய்ச்சல் வர்றது அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் ரெடியாகும். அதனால அந்த கருப்பராயர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அடிக்கடி. அது எப்படியும் மாதத்துல ஒரு 2 டைமாவது மினிமம் போயிடுவோம் அந்த கோயிலுக்கு. 2 வெள்ளிக்கிழமையாவது போயிடுவோம். நாங்கள் அங்கே போயிட்டு வந்தால் ஒரு நல்ல வைப், பாசிட்டிவ் வைப் வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோயில். எங்களுக்கு முருகர் கோயிலுக்கு அடுத்து அந்த கோயிலுன்னு வச்சுக்கலாம். முருகர் எந்த எந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அது ஒரு சிறப்பாக இருக்கும், சிறப்பான நாளாக அமையும். அந்த மாதிரி செகண்ட் இவர். குலதெய்வத்தை எப்பவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அவர் எப்பவுமே ஸ்பெஷல் டாப்பில் இருப்பாங்க. அவங்க இல்லாமல் எந்த சாமியை எக்ஸ்ட்ரா நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறது. பாப்பாங்க வந்துட்டாங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு டியூஷனும் போகலை மேடமு. டியூஷன் போனாங்க. நான் தான் ஹாஸ்பிட்டலில் ரிவ்யூ பார்க்க போகணும்னு சொல்லி வந்து கூப்பிட்டு வந்து தண்ணி வந்துட்டாங்க கொஞ்சம். வந்துட்டு கூப்பிட்டு திரும்ப போனாங்க டியூஷனுக்கு அவங்கள. ஆனால் டைம் ஆயிடுச்சு, எங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி ஃப்ரெண்டோட ஒய்ஃபு சொல்லிட்டாங்க. அதனால் ரிட்டன் வந்துட்டாங்க. அதனால் போக முடியல. திரும்ப நாளைக்கு போய்க்குவாங்க. நாளைக்கு ஸ்கூல் லீவு. நாளைக்கு நாளான்னைக்கு 2 நாளைக்கு. ஆனால் ஃபங்க்ஷன் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும். அதனால் நாளைக்கே போனாலும் போயிடுவாங்க. அந்த அத்தை வீட்டுக்கு போகணும். அவங்களும் ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அதனால் அங்கே போய் பார்த்துட்டு நாளைக்கு மோஸ்ட்லி நாளைக்கு போக ட்ரை பண்ணுவோம். நாளைக்கு ஈவினிங் எப்படியும் எனக்கு ஒரு 5 மணிக்கு முடிஞ்சிடும் ஆஃபீஸ். முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இவங்க கூப்பிட்டு அப்படியே போனால் நல்லா என்ன சொல்கிறது, தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வீடு, அவங்க வீடு குட்டை வீடு செம்மையாக இருக்கும். தோட்டத்துக்கு குளு குளு குளுன்னு இருக்கும். உங்கள் வீடெல்லாம் எப்படி? யார் வீடு தோட்டத்து பக்கத்தில், என்ன மாதிரி கிளைமேட்டு சொல்லுங்கள். என் தங்கச்சி இன்னும் லைவில் காணோம், ஒரு மெசேஜ் வரல. நேற்று சிறப்பாக இருந்துச்சு, மெசேஜ் அடுக்கடுக்காக வந்துகிட்டே இருந்தது, பதில் கொடுத்துட்டே இருந்தான். இன்னைக்கு இன்னி ஒரு ஆள் கூட வரல, லைவில் மெசேஜ் பண்ணல இன்னி, என்னென்னு தெரியல. நேற்று அப்புறம் இவர் அந்த ட்ராவல்ஸ் ஐடி அவங்களும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவர் வியூஸே போகலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். வீடியோவே போடுற, அதனால வீடியோ அதுவே தண்ணி வந்துட்டாமா, அதனால வீடியோவே போடல, வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது, வீடியோ போகலன்னு சொல்லி சொன்னார். அவருக்கு கண்டிப்பாக வீடியோ போடணும். எனக்குமே பாருங்கள், அடிக்கடி லைவ் போட்டு தான் இருக்கேன். இதனால் எனக்கு எவ்வளோ வியூஸ் போகும்னு நினைக்கிறீங்க? ஒரே நிமிஷம் மக்களே. நானும் லைவ் வீடியோஸ் போட்டு தான் இருக்கேன். போட்டுனா என்ன, எனக்கு அடுக்கடுக்காக வியூஸ் போகுது கிடையாது. வெறும் 150, 200, நேற்று தான் 300 போயிருக்கு. நேற்று 300 சில்லற போயிருக்கு, அவ்வளோதான். வியூஸ் கம்மியாக தான் போகும். போக போக அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா என்ன சொல்கிறது, ஷார்ட்ஸ் போட்டப்பவும் இந்த மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் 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 பிக்கப் ஆச்சு. அந்த மாதிரி தான். கண்டிப்பாக போடுங்க, உங்கள் வியூஸ் வரும். கண்டினியூவாக போட்டுட்டே இருங்க. கண்டினியூவாக போட போட தான் வியூஸ் நிறைய அதிகமாக வரும். அதனால் எப்பவும் ரெகுலராக அட்லீஸ்ட் ஒரு வீடியோவாவது போடுங்க. அப்போ தான் நம்ம வியூஸ், என்ன சொல்கிறது, ஷார்ட்ஸ் ஃபீடில் நம்ம வீடியோஸ் வைப்பாங்க. ஃபீடில் வைக்க வைக்க தான் நமக்கு வியூஸ் நல்லா அதிகமாகும். இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் பார்த்தாலும் அந்த ஃபீடில் வைக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் வியூஸ் அதிகமாக வரும். அதனால் வீடியோ போடாமல் இருக்காதீங்க. ட்ராவல்ஸ் ஐடி, அவங்க ஐடி வேறு மறந்து போச்சு, அது மறந்துச்சுங்க, சாரிங்க. கண்டிப்பாக அதை கண்டினியூவாக போடுங்க. கண்டினியூவாக போட போட, வீடியோ போட போட வியூஸ் கண்டிப்பாக வரும், நிறையாவே வரும். லைட்டிங் இது தெரியுதான்னு தெரியல, இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு, என்னன்னு தெரியல. தெரியுதா? ஏன் லைட்டிங் ஒரு மாதிரி டிம் ஆயிருச்சு, எதனாலன்னு தெரியல.
என்னென்னு தெரியலையே. ரெண்டு லைட்டுமே எரியுது, ஆனால் அப்பவும் டிம்மாக தெரியுது, என்னென்னு தெரியலையே. சரி, ஓகே. கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே, அந்த இது அந்த மாதிரி தான். நம்ம எப்பவும் ரெகுலராக வீடியோஸ் போடுறது, அடிக்கடி லைவ் போடுறது, நம்மளோட வேலையை கரெக்டாக செய்வோம். அதை ஃபீல்டில் வச்சு நமக்கு வியூஸ் கொண்டு வர்றது, சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வர்றது யூடியூப்காரங்களோட இது.
ஏங்க டவர் மெசேஜ் நெறைய வருதாமா, டவர் உங்களுக்கு கெடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்றாங்க.
அதனால் ஓ, டவர் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. ஐயோ, என்னென்னு தெரியலையே.
வாங்க.